மாமல்லபுரத்துல இருக்க வெண்ணெய் உருண்டை பாறை போல இங்க ஒரு பாறை ரொம்ப வருஷமா கிராவிட்டிக்கே சவால் விட்டு அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. விருதுநகர் மாவட்டம் ஜோகில்பட்டியில இருக்க இந்த சின்ன மலைக்குன்றுல தான் அந்த பாறை இருக்கு. இந்த பாறையை பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 10 டன் வெயிட் இருக்கும். ஆனா ரொம்ப வருஷமா இந்த சரிவான மலைக்குன்றுல கீழே விழாம அப்படியே தொங்கிட்டு இருக்கு அதிசயமா. பொதுவா ஒரு பொருளோட அடிப்பகுதி அகலமாகவும் மேல குறுகலாகவும் இருந்தா அந்த பேஸோட சப்போர்ட்ல அந்த பொருள் நிக்குதுன்னு சொல்லலாம். ஆனா இந்த பாறையை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. கீழே குறுகலாகவும் மேல அகலமாகவும் ஒரு பம்பரம் போல இருக்கு. பம்பரமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிக்காது. ஆனா இந்த பாறை ரொம்ப வருஷமா நிக்குது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கீழே இருக்க இந்த சின்ன கல்லோட சப்போர்ட்ல தான் இது நிக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை இந்த சின்ன கல்லோட சப்போர்ட்ல நின்னா ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும்போது இந்த பாறை கீழே விழுகணும். ஆனா இது விழுகல. இந்த பாறை எதனால நிக்குதுன்னு தெரியல. ஊர் மக்கள்கிட்ட இதை பத்தி கேட்டபோது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு தான் இந்த பாறையை தூக்கி நிறுத்தினதாகவும், அதனால இந்த ஊருக்கு திருக்குமாரிபுரம் அப்படின்னு ஒரு பேர் இருந்ததாகவும் சொல்றாங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன முனியசாமி கோயில் இருக்கு. எது எப்படியோ தெரியல. ஆனா இந்த பாறை ரொம்ப வருஷமா புயல், மழை, வெயில் இப்படி எல்லாத்தையும் தாண்டி நிக்குது. அது மட்டும் உண்மை. ஜோகில்பட்டி பக்கம் போனீங்கன்னா மறக்காம இந்த ஜோகில்பட்டி பாறையை பார்த்துட்டு வாங்க.